திருச்சிற்றம்பலம். எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கின்ற எம்பெருமான் வல்லீஸ்வரர், அன்னை தாயம்மை இவர்கள் கொலுவிருந்து வீற்றிருந்து கோலியத்துக்கு அருள் புரிகின்ற திருத்தலமாகிய திருவலிதாயம். அந்த திருவலிதாயத்திற்கு வையம் ஏழும் மறைகள் நான்கும் உய்யும் வண்ணம் வந்த திருஞான சம்பந்த பெருந்தகையார் அருளி செய்த திருத்தேவார திருப்பதியத்துக்கு சில திரு பாசுரங்களுக்காகவாவது ஒன்றும் போத நாயினும் கடையவனாகிய அடியேன் அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய அளவிலே இறைவருடைய திருவருள் துணை கொண்டு திருஞான சம்பந்தர் பாதம் துதித்து தெய்வ சேக்கிழாரடிகள் பெருமானாருடைய திருவடி கமலங்களை தொழுது சில சொல்ல முற்படுகின்றேன். திருச்சிற்றம்பலம். தொண்டை நாட்டிலே உள்ள திருத்தலமாகிய இந்த திருவலிதாயம் திருஞான சம்பந்த பெருமானார் ஒருவராலே மட்டும் பாடல் பெற்ற திருத்தலம். இறைவர் பெயர் வல்லீசர், அம்மை திரு தாயம்மை. ஆனால் தேவாரத்திலே திருமாது என்ற அம்மையை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் ஆளுடைய பிள்ளையார். இந்த திருப்பதிகத்தினுடைய ஒவ்வொரு பாசுரமுமே பல வினாக்களுக்கு விடையளிக்கும் முகமாக ஏற்படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், இடும்பைகள், பிணிகள், நோய்கள் இவை தீரும் வண்ணமான வழிகாட்டும் விதமாக வண்ணத் தமிழிலே நாம் எண்ணும் வண்ணமாக திருவலிதாயத்தை நண்ணும் வண்ணமாக அருளி செய்யப்பட்டிருக்கின்றது. திருப்பதியத்தில் ஒரு முதல் பாடலை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். பண் நட்டபாடை. பத்தரொடு பலரும் பொலிய மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர்தாம் தொழுது ஏத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உரைகின்ற வலிதாயம் சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடையாமற்று இடர் நோயே. நோய் பிணி இடர், அதனால் விளைகின்ற வலி வேதனை துன்பம் இவை வாராமல் இருப்பதற்கு வழி தருகிறார் மறைக்குல வள்ளலார். வலிதாயத்தை நீ சிந்தை செய்வாயாயின் உனக்கு இடரும் நோயும் உன்னை நெருங்காது. வலிதாயத்தை நீ சிந்தை செய்தால் போதும். பாடலை பாருங்க. சித்தம் வைத்த அடியார் அவர் மேல். இது என் போலியருக்கு எத்தனை பேரின்பம் என்பது சொல்ல வேண்டுவதே இல்லை. உடனே சென்று பார்க்க முடியாத தொலைவில் இருக்கக்கூடிய என்போலியருக்கு சித்தத்தையாவது வை என்று சொல்லுகிறார். பாடலுடைய பொருள் முழுதாக பார்ப்போம். பத்தருடு பலரும் பொலிய. இந்த பலர் எனும் சொல்லுக்கு வேறு வகையிலே தொண்டு செய்யக்கூடிய அடியார் பெருமக்கள் என்று பொருள் காண்பது உசிதம். பக்தர் என்பது அன்புடையவர்கள், பலர் என்பது தொண்டு நிலையிலே நிற்பவர்கள். இருவரையும் குறிக்கின்றார். பத்தருடு பலரும் பொலிய. ஆக அன்பரும் தொண்டரும் வர்றாங்க. என்ன செய்யறாங்க? மலர் அங்கை புனல் தூவி, அவங்க அழகான கரங்கள்ல, அங்கை அழகான கரங்கள்ல மலரும் புனலும் கொண்டு தூவி பெருமானை துதிக்கிறாங்க. தாயம்மா உடனுரை வல்லீஸ்வர பெருமான. இதை பார்த்து உலகமும் செய்ய முன் வருது. சேக்கிழார் சாமி சொல்லுவாங்க, அடியார படிவிளக்கும் பெருமையினார்மாங்க. படினா உலகம். ஆக அடியாரை வச்சு தான் அகிலம் திருந்தோம். ஓ, ஒருத்தர் கும்பிடுறாரு, இப்படிதான் கும்பிடணுமா? இப்போ கும்பிடக்கூடிய ஒரு கடவுள் தான் இங்கே இருக்காரா? இவர் இப்படி கும்பிட்டா நமக்கு அருள் வருமா என்று மற்றவங்களும் புரியும் வண்ணமா நடந்து காட்டுவது யார் அப்படின்னா மன்றுள்ளார் அடியார். அதை வச்சுதான் சொல்றார். அடுத்தடி பாருங்க. ஒத்த சொல்லி உலகத்தவர்தாம் தொழுது ஏத்த. இங்க அழகு காட்டுறார். மலரும் மலர் கொண்டும் புனல் கொண்டும் வழிபட்டார்கள் அன்பரும் தொண்டரும். அதை பார்த்து உலகம் என்ன பண்ணிட்டு கும்பிட்டு ஏத்த ஆரம்பிச்சுதான். இப்ப பாருங்களேன், உலகத்துக்கே வழிகாட்டியா வந்தவங்க யார் அப்படின்னா உத்தமராகிய அடியார்கள் தான். அவங்க தாமும் நல்ல நெறியில நின்று தாரணியும் நல்ல நெறியில நிற்கும் வண்ணமா வாழ்ந்து காட்டுறாங்களே. புவி கைமாறு இன்றி போற்ற வந்த புண்ணிய புனிதர்கள் அல்லவா சிவபெருமானுடைய அடியார்கள் என்று நாம் மகிழ வேண்டி உள்ளது. ஒத்த சொல்லி உலகத்தவர்தாம் தொழுதேத்த உயர் சென்னி. ஈசரே மிகப்பெரியவர், அவருடைய சென்னி திருமுடி அது இன்னும் உயரத்துல இருக்கு. மத்தம் வைத்த பெருமான் ஊமத்தம்பூ வச்சிருக்கிறார். அது எதை காட்டுது? அவருடைய எளிவந்த தன்மையை காட்டுது, தயாளத்தை காட்டுது. மயானத்தில் ஆடும் பெருமான் தயாள குணம் உண்டவர் கொண்டவர் என்பதை காட்டுது. ரொம்ப விலை உயர்ந்த பூவெல்லாம் எடுத்துட்டு வா என்று எந்த விதமான பகட்டும் படோடமும் இல்லாம, ஆடம்பரம் இல்லாம, ஊமத்தம் பூவா சாத்தினா பரவாயில்ல இப்படி சொல்ற ஒரு சாமி வல்லீஸ்வரராம். அவரை கும்பிட்டு அத்தனை வல்லமையும் நமக்கு கிடைக்கும். மத்தம் வைத்த பெருமான் அந்த ஊரை விட்டு எங்க போய் வெளியில போயிடுவாரோ சந்தேகம் வருது. சம்பந்தர் சொல்றார், பயப்படாத. பிரியாது உரைகின்ற வலிதாயம். பூவிலிருந்து நறுமணம் பிரியலாம், விளக்கிலிருந்து வெளிச்சம் பிரியலாம், நாதமணியிலிருந்து ஒளி பிரியலாம். ஆனா வலிதாயத்திலிருந்து அம்மையும் அப்பரும் பிரிய மாட்டாங்க. பிரியாது உரைகின்ற வலிதாயம். போகக்கூடிய அன்பர்கள், வாலிபர்கள், யுவதிகள் போகலாம். வயதானவர்கள் என்ன செய்வாங்க? படுத்த படுக்கையா இருக்கிறவங்க, வேறு வித காரணங்களால வீட்டில் கட்டுப்பட்டு இருக்கிறவங்க என்ன செய்ய முடியும்? அவங்களுக்காக பாடினார் சித்தம் வைத்த அடியார். சித்தத்துல சாமியை நினைச்ச உடனே நமக்கு அடியார் பதவி கிடைச்சிடுது. எந்த தேர்தல்லையும் நிக்காமையே நம்ம பதவி பெறுகிறோம், அடியாருங்கிற பதவியை. எப்படி? சித்தம் வச்சதுனால. நினைப்பவர்தம் மனம் கோவில் கொண்டருளும் அம்பலத்து நிறுத்தன் என்று பெரிய புராணம் சொல்லும். சிந்திப்பார் அவர் சிந்தை உளானே என்று சுந்தரர் தேவாரம் சொல்லும். மனதில் கோயிலா அமைச்சு அவரை எழுந்தருளை பண்ணணும்னா நாம செய்ய வேண்டுவது அவரை நினைப்பது. நினைவதும் வாழ்வை மொழிவதும் அல்லால் கனைகடல் ஈசனை காண அரிதாம் என்பார் திருமூல தேவநாயனார். ஆக முதல் அடிப்படை என்ன அப்படின்னா பக்திக்கு நினைப்பு தான். அதான் சித்தம் வைத்த அடியார். அவர் மேல் அடையா மற்ற இடர் நோயே. இடர் என்பது காரியம், நோய் என்பது காரணம். வைத்த வலிக்குதுங்க, இது காரியம். சூளை நோய்ங்க, அது காரணம். இவரை கும்பிட்ட உடனே முதல்ல வலி போயிடும். அதுக்கு வலிக்கு காரணமா இருக்கிற மூலமா இருக்கிற நோயும் போயிடும். பாருங்க ஐயா, இங்க போனா கடன் இருக்கு, வட்டியும் அசலுமா கடன் அத்தனையும் தீர்த்து வைக்கிறார் சாமி.
சித்தம் நம்ம நம்ம செய்ய வேண்டியதுதான் சொன்னார். எல்லா அடியாரும் போய் கும்பிட்டுட்டான், மலரோடையும் புனலோடையும் உலகத்தான் கும்பிட்டுட்டான், தொழுது ஏத்தி. நாம என்ன செய்யலாம்? நமக்கு விடு விட்டு போனது ஒண்ணுதான், மனசுல நினைக்கணும். நினைச்சா போறோம். சித்தம் வைத்த அடியார், சித்தத்தை மட்டும் வச்சிரு, உனக்கு இடரும் வராது நோயும் வராதுன்னு. மற்ற ஒரு சொன்னார் சொன்னார் பாருங்க, அங்கதான் அங்க ஒரு நயம் இருக்கு. அதை வினைமாற்றின்கண் வந்தது என்று இலக்கண நூலார் சொல்லுவாங்க. வினைமாற்று அப்படின்னா இடரும் நோயும் வராதுன்றது தெரியுது, பின்ன என்ன வரும்? இடருக்கு எதிர்ப்பதும் இன்பம், நோய்க்கு எதிர்ப்பதும் நன்மை, நலம். அப்ப இன்பமும் நலமும் வரும், இடரும் நோயும் விலகும் என்று பொருள். பாருங்க ஐயா, நம்ம வெறுமனே நினைச்சோம், நினைச்ச அளவுல துன்பம் போச்சு, துன்பத்துக்கு காரணமான நோய் போச்சு, துன்பத்துக்கு எதிர்மறையான இன்பம் வந்தது, நோய்க்கு எதிர்மறையான நலம் வந்தது. இத்தனையும் பெறுவதற்கு நாம செஞ்சது ஒண்ணுதான், சம்பந்தருடைய தேவாரப்படி நின்று அந்த சாமியையும் அம்மையையும் நினைச்சோம். இப்படி ஒரு அரிய பேருதவி பண்ணாரே அந்த மகான் திருஞான சம்பந்த சுவாமிகள், அவருக்கு நாம என்ன கைமாறு செய்ய போறோம்? மீளா ஆளல்லால் கைமாறு இல்லை என்று தேவாரம் சொல்லும். அவர் அவருக்கு நாம் அடிமையாக இருந்து அந்த பெருமானாருடைய திருவடிகளை பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரசுவதை தவிர வேற என்ன வழி இருக்கு என் போன்ற பாவியருக்கு என சொல்லி இந்த அளவில் இந்த முதல் பாடலுடைய விளக்கத்தை நிறைவு செய்துகிறேன். எல்லா அடியார் திருவடிக்கும் வணக்கம்.